வணக்கம். தக்ஷனுக்கு பிறந்த பெண்களில் அஸ்வினி முதல் ரேவதி வரையுள்ள இருபத்தி ஏழு பெண்களும் சந்திரனுக்கு மணம் செய்து கொடுக்கப்பட்டனர். சந்திரன் தன் மனைவியர் அனைவரிடத்திலும் ஒரே மாதிரியாக அன்பு காட்டவில்லை. அவர்களுள் ரோகிணி என்பவளிடமே அவருக்கு அதிக பிரியம். அவளிடமே அவர் அதிகமாக இருக்கத் தொடங்கினார். இது மற்றவர்களுக்கு பிடிக்கவில்லை. கணவனிடம் கோபித்துக் கொண்டு தந்தை வீட்டுக்கு வந்து தக்ஷனிடம் முறையிட்டனர். தக்ஷன் சந்திரனை அழைத்து பேசினார். சத்குலத்தில் பிறந்து கலாநிதி என பெயர் கொண்டுள்ள அவர் மனைவியர் இருபத்தி ஏழு பேரில் ஒருத்தியிடம் மட்டும் அதிக பிரியம் கொண்டிருப்பது அழகல்ல என்று எடுத்துரைத்து அநேக புத்திமதிகள் சொன்னார். சந்திரனோ மாமனாரின் வார்த்தைகளை கொஞ்சமும் ஏற்கவில்லை. தன் போக்குப்படியே நடந்து வந்தார். அதைக் கண்ட தக்ஷன் பெரிதும் கோபம் கொண்டார். நியாயமற்ற முறையில் சந்திரன் நடந்து கொள்வதை விரும்பாத தக்ஷன் அவர் கலைகள் குறைய வேண்டுமென்று சாபம் கொடுத்து விட்டார். தக்ஷன் அளித்த சாபம் அந்த க்ஷணமே சந்திரனை பீடித்தது. சந்திரனின் கலைகள் குறையத் தொடங்கியதும் அவர் பிரகாசம் மங்கிவிட்டது. சந்திரனுக்கு நேர்ந்த கதியைக் கண்டு தேவர்கள் திடுக்கிட்டனர். எல்லோரும் பிரம்மதேவரிடம் சென்று சந்திரனை மன்னித்து அவர் சாபம் நீங்க அருளுமாறு வேண்டினர். தேவர்களே, தக்ஷன் கொடுத்த சாபத்தை மாற்றும் சக்தி எனக்கில்லை. சந்திரன் மீது தவறு இருக்கும்போது நாம் குறுக்கிடுவது நியாயமில்லை. சந்திரனின் போக்கே இப்படித்தான். முன்பொரு முறை பிரகஸ்பதியின் மனைவியான தாரையிடம் மோகம் கொண்டு அவரை அடைய வேண்டும் என்று விரும்பி கவர்ந்து சென்றார். அத்துடன் பிரகஸ்பதியின் கோபம் தன்னை ஒன்றும் செய்யாதிருக்க அவரோடு சண்டைக்கு வந்து விட்டார். தேவர்கள் ஓடி சென்று அவர் தந்தையான அத்ரி முனிவரை அழைத்து வந்தனர். அவர் வந்து நல்ல வார்த்தைகள் சொன்னதும் தாரையை கொண்டு வந்து பிரகஸ்பதியிடம் விட்டார். அவரோ தாரை கருவுற்றிருக்கிறாள் என்றும் களங்கமுடையவளை ஏற்றுக்கொள்ள முடியாதென்றும் கோபித்தார். குழந்தை பிறந்ததும் தாரையை புனிதமாக்கி பிரகஸ்பதியிடம் சேர்ப்பதற்குள் பெரும் கஷ்டமாகி விட்டது. தவறுக்கான தண்டனையை அனுபவித்தால்தான் திருந்த முடியும் என்றார் பிரம்மதேவர். பிரபு, அவ்வாறு சொல்லக்கூடாது. சந்திரனின் கலைகள் குறைவதால் பூலோகவாசிகள் கஷ்டப்பட நேரும். அவர் செய்த தவறுக்கு தகுந்த பரிகாரம் சொன்னால் அதை செய்யும்படி அவரிடம் கூறுகிறோம் என்று வேண்டினர் தேவர்கள். பிரபாச க்ஷேத்திரத்துக்கு சென்று சிவலிங்கத்தை பூஜை செய்து மிருத்யுஞ்ச மந்திரத்தை ஜபித்து வருவானாகில் பகவான் அவருக்கு அருளக்கூடும் என்று தெரிவித்தார் பிரம்மதேவர். தேவர்கள் சந்திரனை அழைத்து பிரபாச க்ஷேத்திரம் சென்று சிவபூஜை செய்யுமாறு தெரிவித்தனர். சந்திரன் அவர்கள் கூறியபடி பிரபாச க்ஷேத்திரத்தை அடைந்தார். அங்கே உள்ள புண்ணிய தீர்த்தத்தில் நீராடி நியம நிஷ்டைகளோடு சிவலிங்கத்தில் பகவானை தியானித்து பூஜைகள் செய்தார். பின்னர் நிர்மலமான உள்ளத்தோடு மிருத்யுஞ்ச மந்திரத்தை ஜபித்து வந்தார். ஆறு மாதங்கள் சென்றன. ஈசன் மகிழ்ச்சி அடைந்தவராய் சந்திரன் முன் தோன்றினார். சந்திரா, உனக்கு வேண்டியது என்ன என்று கேட்டார். பிரபு, தக்ஷ பிரஜாபதியின் சாபம் காரணமாக நான் கலைகள் குறைந்து பிரகாசமின்றி இருக்கிறேன். என் பிரகாசம் முன்னை போல் ஆக அருள வேண்டும் என்று கோரினார் சந்திரன். அந்தணர் சாபம் மாற்ற முடியாத ஒன்று. இருப்பினும் அதில் ஒரு மாற்றம் செய்கிறேன். உன் கலைகள் பதினைந்து தினங்கள் குறைந்து கொண்டே வரும். பின்னர் பதினைந்து தினங்களுக்கு அது வளர்ந்து வரும் என்று அனுகிரகித்தார். பிரபு, மற்றொரு வேண்டுகோள். தாங்கள் எனக்கு அனுகிரகித்ததன் நினைவாக இந்த கஷேத்திரத்தில் சோமேஸ்வர் என்ற நாமத்தோடு விளங்கி பக்தர்களின் மனோ அபீஷ்டங்களை நிறைவேற்றி வரவேண்டும் என்று பிரார்த்தித்தார் சந்திரன். ஈசர் அவர் கோரிக்கைக்கு சம்மதித்தார். அன்று முதல் அவர் சோமேஷர் என்ற நாமத்தோடு அந்த க்ஷேத்திரத்தில் சாந்நித்யம் கொண்டுள்ளார். சந்திரன் நீராடிய தீர்த்தத்துக்கு சந்திரகுண்டம் என்ற பெயர் விளங்கலாயிற்று. அதில் நீராடினால் ரோகங்களிலிருந்து நிவர்த்தி கிடைக்கும். சோமேஷரை தரிசித்து வழிபட்டால் சொல்லப்படாத பாவங்கள் கூட நசித்து விடுமாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒவ்வொரு வாரமும் திங்கக்கிழமை ஆன்மீக கதை நம்ம சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.